இப்பதிவை காணும் நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இப்பட்டிமன்றத்தை தொடங்குகிறேன். இப்பட்டிமன்றத்தின் தலைப்பு, விளைநிலங்கள் எல்லாம் மனைநிலமாய் மாறுவது ஏன்? மனிதனின் மாண்பு குறைகிறதா? விளைநிலங்கள் எல்லாம் மனைநிலமாய் மாறுவது இச்சமுதாயத்திற்கு உதவுமா உதவாதா? இதை முதலில் தெ- தெரிந்து கொண்டால் நாம் இது நடப்பது ஏன் என்று அறிவோம். இந்த செயலால் மனிதனின் மாண்பு குறைகிறதா உயர்கிறதா என்பதையும் அறிவோம். இதை பற்றி விவாதிக்க வந்துள்ளவர் ராஜா அவர்கள். வணக்கம். இவர் விளைநிலங்கள் எல்லாம் மனிதமாய் மாறுவது சமுதாயத்திற்கு நல்லது என்ற தலைப்பில் விவாதிப்பார் மற்றும் இச்செயலால் மனிதனின் மாண்பு உயர்கிறது என்று அவர் விவாதிப்பார். வணக்கம் ராஜா. இவருடைய எதிர்த்தரப்பினர் பாரதி அவர்கள். வணக்கம். இவர் விளைநிலங்கள் எல்லாம் மனநிலமாய் மாறுவது சமுதாயத்திற்கு உதவு உதவாது, மனிதனுடைய மாண்பு இச்செயலால் குறையும் என்று விவாதிக்க வந்துள்ளார். வணக்கம் அவர்கள் மற்றும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ராஜா அவர்கள், உங்களின் உரையை நீங்கள் தொடங்கலாம். அனைவருக்கும் வணக்கம் மற்றும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்து என் உரையை தொடங்குகிறேன். மனிதனுடைய இன்றியமையாத தேவைகள் என்ன? உணவு, உடை, உறைவிடம். இந்தியாவுடைய மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் மில்லியனாகவும், இரண்டாயிரத்தில் நூற்றி ஐந்து புள்ளி அறுபத்தி ஆறு மில்லியனாகவும், இரண்டாயிரத்தி ஐம்பதில் நூறு புள்ளி அறுபத்தி நான்கு பில்லியனாகவும் இருக்கக்கூடும் என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதிலிருந்து நாம் அறியக்கூடியது என்ன? மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்றவாறு உறைவிடம் பெருகுமா பெருகாதா? இன்றைய மனிதனுடைய வாழ்க்கை சூழ்நிலை என்ன தெரியுமா? ஒரு ஊர்ல நூற்றுக்கணக்கான உணவகங்கள். ஒருத்தன் வாழணும், அவனுக்கு தேவை மால்கள், பல்பொருள் அங்காடிகள், பலதரப்பட்ட மருத்துவமனைகள், கேளிக்கை பூங்காக்கள், இப்படி பல. இன்னைக்கு புதுசா நம்ம கிட்ட இருக்கிற கலாச்சாரம் மால் கலாச்சாரம். சமீபத்துல நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் புரட்டிய கொரோனா. அரசாங்கம் என்ன அறிவிச்சது? அனைவரையும் பாதுகாக்க ஊரடங்கை அறிவித்தது. அரசாங்கம் யாரையும் போர்க்களத்திற்கு சென்று நம்ம எல்லாரையும் நாட்டிற்காக போராட சொல்லல. ஒன்னே ஒன்று சொன்னாங்க, அது என்னது? வீட்டிலே இருங்க. இருக்க முடிஞ்சுதா? இல்லையே. என்ன காரணம்? நம்ம எல்லாம் இந்த வசதிகளுடன் பின்னி பிணைந்துட்டோம். இரண்டு மாதம் கூட நம்மளால இந்த வசதிகள் இல்லாமல் வாழ முடியவில்லை. அந்த காலத்தில் நோய்வாய்ப்பட்டவர்கள் சிகிச்சை பார்ப்பதற்கு மருத்துவமனைகள், நகரங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு சென்று அங்குள்ள மருத்துவமனையில் தான் சிகிச்சை பார்ப்பார்கள். இப்பொழுது கிராமங்களிலும் ஆரம்ப சுகாதார மையம் மற்றும் மருத்துவமனைகள் விளை நிலங்கள் கட்டி மருத்துவ சிகிச்சை பெற மிக இயல்பாக உள்ளது. போக்குவரத்து வசதிகள் அதிகமாக சாலை வசதிகளும் பெருகு பெருகியுள்ளன.
இது அனைத்தும் நம் சமுதாயத்திற்கு உதவுவது அல்லவா? ஆதலால் விளைநிலங்கள் எல்லாம் மனைநிலமாய் மாறுவது சமுதாயத்திற்கு உதவுமே தவிர மனிதனுடைய மாண்பும் உயர்கிறது என்று கூறி என் உரையை நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம பாரதி அவர்கள் விளைநிலங்கள் எல்லாம் மனைநிலமாய் மாறுவது சமுதாயத்திற்கு கேடு விளைவிக்கும் மற்றும் இதனால் மனிதனுடைய மாண்பு குறைகிறது என்பதை பற்றி கூற வருவார். பாரதி அவர்களே, நீங்கள் உங்களின் உரையை தொடங்கலாம்.
இப்பதிவை காணும் நேயர்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்து என் உரையை தொடங்குகிறேன். விவசாயியின் உயிர் மட்டுமா விவசாயம்? இல்லை, நம் உயிருக்கும் அதுதான் மிக மிக அவசியம். நடுவர் அவர்களே, என் எதிர்த்தரப்பினர் முன்வைத்த வாதம் உணவு, உடை, உறைவிடம். இதில் முதலில் வருவது எது? உணவா உறைவிடமா? உணவு தானேங்க. அவர் மக்கள் கணக்கெடுப்பை அழகாக புள்ளி விவரங்களோட தெரிவித்தார். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை உயர்ந்து கொண்டேதான் போகும். முதலில் நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டியது என்ன? உணவு தானேங்க. விளை நிலங்களை எல்லாம் மனை நிலமாய் மாற்றினால் உங்களுக்கு எப்படி உணவு கிடைக்கும்? உணவு வேண்டும் என்றால் விளை நிலங்கள் வேண்டும், மனை நிலங்கள் அல்ல. ஒரே ஒரு செடி வளர்த்து பராமரித்து பார்த்தால் தெரிந்துவிடும் விவசாயத்தின் ஆனந்தமும் விவசாயியின் அருமையும். கொரோனா காலகட்டத்திலே நம் எதிர்த்தரப்பணி ரொம்ப கஷ்டப்பட்டாராம். போர்க்களத்திற்கு போனா அது எளிமையாக எடுத்துக்கொள்வார்களாம். ஆனால் அவர்களால் வீட்டிலே உட்கார முடியவில்லை. எதனால? அவர்களால் மால்களுக்கு செல்ல முடியவில்லை, அவர்களால் உணவகங்களுக்கு செல்ல முடியவில்லை. இதெல்லாம் இல்லாம நம்ம இருந்தோம் ஐயா. மூன்று மாதங்கள் இவை அனைத்தையும் விட்டு நாம் அனைவரும் வீட்டுக்குள்ளே இருந்தோம். உணவு உண்ணாமல் இருந்தோமா? சாப்பிட்டுட்டு தானே இருந்தோம். எல்லாரும் சாப்பிட்டோம்ல. ஏன்னா விவசாயிகள் வேலை செய்தார்கள், அதனால தானே சாப்பிட்டோம். நடுவர் அவர்களே, இந்த கொரோனா காலகட்டத்திலே ஒரே ஒரு வியாபாரம் நல்லா நடந்ததுன்னா அது காய்கறி வியாபாரம் தான். கால் டாக்ஸி ஓட்டிட்டு இருந்தவங்க உழைப்பில்லை சார், எங்கே போவாங்க? அவங்க காய்கறி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. முதல் மாசம் சும்மா இருந்தோம். இதே மாதிரி ரெண்டாவது மாசமும் சும்மா இருந்தோம். மூணாவது மாசமும் நாம இப்படியே இருந்தா நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி காய்கறி வித்தான், பழங்கடை இங்க வச்சாங்க, வியாபாரத்தை பண்ணாங்க. அவர்களும் சாப்பிட்டார்கள். உங்களால கேளிக்கை பூங்காவுக்கு செல்ல முடியவில்லை, சினிமா, தியேட்டர், மால் இந்த மாதிரி எதுக்குமே செல்ல முடியவில்லை என்று கூறினீர்களே, ஆனா சாப்பிடாம இருந்தீங்களா?
அவன் செய்கின்ற செயல்கள், அதாவது விளைநிலங்களை எல்லாம் மனை நிலங்களாக மாறுவது பேராசை, அது ஒண்ணுதான் காரணம். பள்ளிக்கூடங்கள் வரட்டும், மருத்துவமனைகள் வரட்டும், கல்லூரிகள் பெருகட்டும், இது அனைத்தும் பெருகுனா சமுதாயம் வளரும். சமுதாயத்தின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி. நான் ஒத்துக்கிறேன், இது நான் ம மறுக்கலை. ஆனா சமுதாயம் வளர்கிறதா, தனி மனிதன் வளர்கிறானா? தனி மனிதனே வளர்கிறான். இது ஒண்ணுதான் நடக்குது. தனி த தன்னைத்தானே வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற பேராசை இருக்கின்ற வரை சமுதாயம் வளராது. இதுவே விளைநிலங்கள் மனைநிலங்களாக மாறுவதன் விளைவுகளாகும்.
இக்கருத்தோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் வடுபயனும் பார்த்துச் செயல். செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறை பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்தே ஒரு செயலை செய்தல் வேண்டும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். அந்த செயல் அச்சமயத்தில் விளைகின்ற நன்மையை பற்றி மட்டும் சிந்திக்காமல் பல காலங்களையும் கடந்து அச்செயலால் நிகழும் விளைவுகளையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு சிறிய உதாரணம். சுமார் பத்து வருடங்களுக்கு முன்பு நாம் மணலை வைத்து கட்டிடங்களை கட்டினோம். ஆனால் தற்பொழுது மணல் கிடைக்கின்றதா? மணல் கொள்ளை மனித மாண்பை உயர்த்துகிறதா? மணல் கொள்ளையால் ஏற்படும் விளைவுகளை சிந்திப்போமே. இயற்கை வளங்களை அழித்து நாம் செய்கின்ற எந்த ஒரு செயலும் மனிதனுடைய மாண்பை உயர வைக்காது. ஆகவே விளைநிலங்கள் எல்லாம் மனை மனைநிலமாய் மாறுவது இயற்கைக்கு எதிர்ப்பானது. ஆதலால் இ இப்பட்டிமன்றத்தில் விளைநிலங்கள் எல்லாம் மண்ணிலமாய் மாறுவது சமுதாயத்திற்கு கேடு விளைவிக்கும் மற்றும் இச்செயல் மனிதனின் மாண்பை உயர்த்தாது என்று என் தீர்ப்பை கூறி இப்பட்டிமன்றத்தை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம். இப்பட்டிமன்றத்தில் கலந்தவர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.